ஈரோடு மாவட்டத்தில் விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை ஒட்டி ஹிந்து முன்னணி மற்றும் ஹிந்து அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் 1557 விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தன. இதில் ஈரோடு மாநகரில் மட்டும் 134 சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடத்தப்பட்டன. இந்நிலையில் ஈரோடு மாநகரில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகள் காவிரி ஆற்றில் விசர்ஜனம் செய்வதற்காக நேற்று 10ஆம் தேதி ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டன. முன்னதாக ஈரோடு மாநகரில் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்த 134 விநாயகர் சிலைகளும் ஈரோடு சம்பத் நகருக்கு வாகனங்களில் கொண்டு வரப்பட்டு பின்னர் அங்கிருந்து ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டன. ஈரோடு சம்பத் நகர் நால் ரோட்டில் துவங்கிய இந்த விசர்ஜன ஊர்வலம் பெரிய வலசு நால் ரோடு, முனிசிபல் காலனி, மேட்டூர் சாலை, மீனாட்சி சுந்தரனார் சாலை, காமராஜர் சாலை, ஈஸ்வரன் கோவில் வீதி, RKV சாலை, காவேரி சாலை, கருங்கல்பாளையம், கருங்கல்பாளையம் போலீஸ் சோதனை சாவடி வழியே காவிரி ஆற்றின் பழைய பாலம் பகுதிக்கு சென்றடைந்தன. அங்கு ஒவ்வொரு சிலைகளாக ஆற்றில் பக்தி பெருக்குடன் விசர்ஜனம் செய்யப்பட்டன. காவிரி ஆற்றில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக தீயணைப்புத் துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். இதனிடையே ஊர்வலத்திற்கும் ஊர்வலம் செல்லும் பாதைகளிலும் மாவட்ட போலீஸ் SP Jawahar உத்தரவின் பேரில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.